தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, நாம் ஏற்கனவே 2-3 முறை பதிவு செய்த செய்திதான். நம்முடைய திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் திருமுருகன் திருக்கோவிலின் குடமுழுக்கு விழா இன்று நடைபெறுகிறது. இந்த குடமுழுக்கு வழிபாட்டு நிகழ்வுகள் அனைத்திலும் தமிழ் மந்திரங்கள் ஓதி அந்த வழிபாட்டு முறை கடைபிடிக்கப்பட வேண்டும். யாகசாலைகளிலும் கருவறையிலும் கோபுர கலசங்களிலும் நம்முடைய தமிழ் மந்திரங்கள் ஓதப்பட வேண்டும் என்று ஒரு வழக்கை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நாம் தொடுத்தோம். அது தொடர்பான செய்திகள் நீங்கள் அறிந்தவைதான். என்றாலும் கூட இன்றைக்கு அவ்வளோ பெரிய கூட்டத்தில் நுழைந்து நாம் அங்கே என்ன நடைபெறுகிறது என்பதை பார்க்க இயலாது என்பதனாலே நேற்று திருச்செந்தூர் கோவிலுக்குள் சென்று அங்கே நடைபெறுகிற யாகசாலை பூசைகளையும் மற்ற நிகழ்வுகளையும் சுற்றி சுற்றி வந்து பார்த்தோம். ஆனாலும் நம்முடைய கோரிக்கை முழுமையாக நீதிமன்ற உத்தரவின்படி 50 விழுக்காடு தமிழ் மந்திரங்கள், 50 விழுக்காடு சமஸ்கிருத மந்திரங்கள் என்ற நிலை இருக்கிறதா என்றால் அதை அறிய அங்கு முடியவில்லை. ஏனென்று சொன்னால் அந்த யாகசாலை ஓமகுண்டங்கள் 76 ஓமகுண்டங்கள் அங்கே அமைக்கப்பட்டுள்ளன. அந்த ஓமகுண்டங்கள் அமைக்கப்பட்டுள்ள அந்த யாகசாலை முழுவதும் வேலி போட்டது போல தடுப்பு அரண்கள் போட்டு பாதுகாத்து தொடர்புடையவர்களை தவிர, அதாவது அந்த கோவில் அதிகார வர்க்கம் அல்லது அந்த பூசைகளில் ஈடுபடக்கூடிய அந்த தொடர்புடையவர்கள் தவிர வேற யாரும் அங்கே அனுமதிக்கப்படவில்லை. சுற்றி சுற்றி தான் வந்து பார்க்க வேண்டிய நிலை. என்றாலும் நம்முடைய மாண்புமிகு உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் கருத்துரைப்படி, அறிவுரைப்படி அந்த அறநிலையத்துறை ஆணையர் அல்லது உதவி ஆணையரை சந்தித்து சில செய்திகளை பகிர்ந்து விட்டு வரலாம் என்று ஏறக்குறைய 2 மணி நேரம் உதவி ஆணையர் அலுவலகத்தில் காத்திருந்தோம். ஆனால் அவர் அங்கு இருக்கிறார், இங்கு இருக்கிறார் என்று போக்கு காட்டினார்களே தவிர எங்கு இருக்கிறார் என்று தெளிவாக எவரும் சொல்லவில்லை. அலுவலகத்திற்கும் அவர் வரவில்லை. என்றாலும் காத்திருந்து விட்டு சில செய்திகளை அங்கிருந்தவரிடம் கூறிவிட்டு வந்திருக்கிறோம்.
திருச்செந்தூர் தமிழ்க்கடவுள் திருமுருகன் திருக்கோவிலின் குடமுழுக்கு விழா இந்த நிகழ்வில் நம்முடைய தமிழ் மந்திரங்கள் ஓதப்பட வேண்டும் என்று உயர்நீதிமன்ற உதவியை நாங்கள் நாடி வழக்கு தொடுத்தோம். கடந்த இரண்டாம் பக்கல் உயர்நீதிமன்றம் இந்து சமய அறநிலைத்துறை ஆணையருக்கு ஒரு அறிவுறுத்தலை வழங்கியது. சமஸ்கிருத மொழியும் தமிழ் மொழியும் எந்த பாகுபாடும் வேறுபாடும் இல்லாமல் 50 விழுக்காடு 50 விழுக்காடு வழிபடக்கூடிய இந்த குடமுழுக்கு நிகழ்வு தொடர்பான வழிபாட்டு தலங்கள் எதுவாக இருந்தாலும் அங்கே நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று அறிவுரை வழங்கியது. ஆனால் இன்றைய நாளைக்கு குடமுழுக்கு விழா, இன்றைய வரைக்கும் நீதிமன்ற உத்தரவு யாகசாலையிலும் சரி கருவறையிலும் சரி இன்னமும் நடைமுறைப்படுத்தவில்லை என்பதற்காக இந்து சமய அறநிலைத்துறை ஆணையரை சந்தித்து நீதிமன்றம் எங்களுக்கு அறிவுறுத்தியும் அதுதான், எந்த குறைபாடு இருந்தாலும் கோரிக்கைகள் இருந்தாலும் நீங்கள் இந்து சமய அறநிலைத்துறை ஆணையரை அணுகி நீங்கள் முறையிடுங்கள் என்று தான் நீதிமன்றமே அறிவுறுத்தியது, வழிகாட்டியது. ஆனால் அம்மையார் நம்முடைய மதிப்பிற்குரிய சத்யபாமா அவர்கள் ஆணையரை சந்திக்க 2-3 நாட்களாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். சந்திப்பதற்கான வாய்ப்பே தராமல் நேரில் போய் சந்தித்தா கூட ஒரு இரு வார்த்தைகள் கூட பேசாமல் விலகி செல்லக்கூடிய நிலை இருக்கிறது. இதை உடனடியாக மாற்ற வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். இல்லையானால் நீதிமன்ற அவமதிப்பு வழக்குக்கு இந்து சமய அறநிலைத்துறை உள்ளாக நேரிடும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அது தொடர்பான செய்திகளை ஏற்கனவே கடந்த சனிக்கிழமை தூத்துக்குடியிலே செய்தியாளர் சந்தித்து நான் இந்த செய்திகளை பகிர்ந்திருக்கிறேன். நீதிமன்ற உத்தரவுப்படி, கருத்துரைப்படி, அறிவுரைப்படி முழுமையாக நடைபெற வேண்டும்.
திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் திருமுருகன் திருக்கோவில் குடமுழுக்கு விழா 16 ஆண்டுகளுக்கு பிறகு நாளை மறுநாள் நடைபெற இருக்கிறது. அந்த குடமுழுக்கு விழா தமிழில் மந்திரங்கள் ஓத வேண்டும் என்று நாங்கள் நீண்ட காலமாக கோரிக்கை வைத்து வருகிறோம் எல்லா கோயில்களையும். குறிப்பாக 2020ஆம் ஆண்டு தஞ்சை பெருவுடையார் கோவிலில் அது மாதிரி கோரிக்கை வைத்து நீதிமன்றத்தின் உதவியை நாடி நீதிமன்றமும் உத்தரவிட்டது. 50 விழுக்காடு தமிழில் மந்திரங்கள் ஓதுங்க, 50 விழுக்காடு சமஸ்கிருதத்தில் ஏற்கனவே இருக்க மாதிரி ஓதுங்க. தஞ்சாவூர் பெரிய கோயிலில் ஓரளவு அது நிறைவாக நடைபெற்றது நீதிமன்ற உத்தரவின்படி. அதற்கு பிறகு பல்வேறு கரூர்லையும் மற்ற ஊர்கள்லையும் அந்த நீதிமன்ற உத்தரவை சரியாக கடைபிடிக்கவில்லை அல்லது நடைமுறைப்படுத்தவில்லை என்று சொல்லி நம்முடைய திருச்செந்தூர் திருமுருகன் திருக்கோயில் குடமுழுக்கு விழாவில் தமிழில் மந்திரங்கள் ஓதி தேவாரம், திருவாசகம், திருமுருக பாடல் எல்லாம் நம்முடைய ஓதுவார்களை வைத்து நடைபெற வேண்டும் என்று நான் ஒரு வழக்கு தொடுத்தேன். நான் தான் முதலில் வழக்கு தொடுத்தேன். ரெண்டாவது நாம் தமிழர் கட்சியினுடைய வீரத்தமிழர் முன்னணி சார்பிலே ஒரு வழக்கு, 2 வழக்கிலையும் அண்மையில் கடந்த 2ஆம் தேதி இறுதிக்கட்ட விசாரணையின் போது ஏற்கனவே 26 விசாரணைக்கு வந்தது. 26 காணொலி வாயிலாக அரசு தரப்பு வழக்குரைஞர் நாங்கள் 50 விழுக்காடு தமிழில் மந்திரம் ஓதுகிறோம் என்று சொன்னாங்க. நீதியரசர் சுப்பிரமணியம் அவர்கள் உங்களுடைய சொல்லுக்கும் செயலுக்கும் நெடுந்தொலைவு இருக்கு, நீங்க என்ன செய்ய போறீங்க என்பதை அறிக்கையாக நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணுங்க, நாங்க மனுதாரர்களுக்கு கொடுக்கணும்னு சொன்னாங்க. அந்த அடிப்படையில் கடந்த 2ஆம் தேதி நம்முடைய அரசு தரப்பு வழக்குரைஞர்கள் நேரடியாக வந்து வாதுரை செய்து 50 விழுக்காடு தமிழில் மந்திரங்கள் ஓதுகிறோம், 50 விழுக்காடு சமஸ்கிருதத்தில் சமமாக நடத்துகிறோம்னு சொன்னாங்க. நீதியரசரும் எந்தவித வேறுபாடும் இல்லாமல், தமிழ் மொழிக்கும் சமஸ்கிருத மொழிக்கும் எந்தவித வேறுபாடும் ஏற்றத்தாழ்வும் இல்லாமல் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள், குடமுழுக்கு விழா முடிந்த பிறகு அறிக்கை போடுங்க என்று எங்களுடைய வழக்கை தள்ளுபடி செய்யல, முடித்து வைத்தார். இப்போ நாம் என்ன சொல்கிறோம், நான் ஒரு எளிய தமிழன், நாங்கள்லாம் எளிய தமிழர்கள், தமிழ் மொழிக்காக இனத்துக்காக நிலத்துக்காக நீண்ட காலமாக பாடுபட்டு வரோம், போராடுறோம், உங்களுக்கெல்லாம் தெரியும். ஆனால் நம்முடைய தூத்துக்குடி மாவட்டத்தில் தூய தமிழர்கள் 2 அமைச்சர்கள் இருக்காங்க. அதையும் தாண்டி நம்முடைய நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினர் தமிழாக வாழ்ந்த முத்தமிழறிஞர் ஐயா கலைஞரின் அருந்தவ புதல்வி. நாங்கள் என்ன சொல்கிறோம், இதில் வந்து நீதிமன்றத்தில் அறிக்கை போட்டாலும் எங்களுக்கு ஒரு சிறு ஐயப்பாடு இருப்பதனால நம்முடைய மாவட்ட அமைச்சர்கள் மாண்புமிகு அண்ணாச்சி அனிதா ராதாகிருஷ்ணன் திருச்செந்தூர் தொகுதி, அவர் ஊரில் தான் குடமுழுக்கு விழா. அதே போல் அன்பு தங்கை மாண்புமிகு கீதா ஜீவன் அவர்கள், அதே போல் நாடாளுமன்ற உறுப்பினர், நீங்கள் கவனம் செலுத்தி நீதிமன்றத்தில் இந்த அறநிலைத்துறை சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட அறிக்கையின்படி, அறிக்கை நான் வச்சிருக்கேன், அந்த அறிக்கையின்படி நடைபெறுகிறதா என்பதை கண்காணிக்க வேண்டும், நடைபெற வேண்டும் என்று அங்குள்ள இந்த அறநிலைத்துறை ஆணையர் துணை ஆணையருக்கு உத்தரவிட்டு முழுக்க முழுக்க நீதிமன்ற உத்தரவுப்படி நடைபெற வேண்டும் என்பதற்கு நம்முடைய மாவட்ட அமைச்சர்களும் மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினரும் கவனம் செலுத்த வேண்டும். தேவையான உடனடியாக மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கவனத்திற்கு கொண்டு சென்று நீதிமன்ற உத்தரவு அடி பிறழாமல் நடைபெற வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. இல்லையானால் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்புடைய நிலைக்கு எங்களை தள்ள வேண்டாம் என்று நம்முடைய மாவட்ட அமைச்சர்களையும் மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களையும் கேட்டுக்கொள்கிறோம். அவ்வளவுதான் செய்தி.
ஐயா அப்புறம் அதாவது தமிழில் நம்ம வந்து வேத மந்திரங்கள் வழங்கணும்னு சொல்லி நம்ம சொல்கிறோம் இல்லையா? அதே போல் தமிழ் கடவுள் முருகனுக்கு தமிழர் சார்ந்த கலைகள், தமிழர் சார்ந்த இசைகள் தான் இசைக்கப்பட வேண்டும் ஒழிய மாற்று மாநில கலைகளை கொண்டு இசைப்பது
ஆமாம், அது இப்போ இல்லை, இன்றைக்கு தான் நீங்கள் சொல்கிறது உண்மைதான். இன்றைக்கு தான் செண்டை மேளம் கொண்டு அடிக்கிறதா சொல்கிறாங்க. அப்போ நம்ம மேலே
இல்லை. அடிச்சுட்டாங்க ஆல்ரெடி, ஒரு 2 நாளைக்கு முன்னாலே அடிச்சாச்சு. 100 பேரை கொண்டு இறக்கிருக்காங்க.
இதெல்லாம் வந்து இப்போ நாளை மறுநாள் நடைபெறுகிறது. பேசுனா குதர்க்கமாயிடும். இந்த அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு
ஐயா இன்னொன்று ஒன்று ஒரு தகவல், அதாவது இந்து அறநிலைத்துறைக்கு ஏற்கனவே தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு அரசாணை வெளியிட்டிருக்கிறார். என்ன அரசாணைனா, தமிழர் கலைகளை மட்டும்தான் இந்து அறநிலைத்துறை சார்ந்த கோவில்களில் பயன்படுத்த வேண்டும். ஏற்கனவே அரசாணை இருக்குது. ஆனா இந்து அறநிலைத்துறை வந்து அந்த அரசாணை ஏற்றுக்கொள்ளாம இருக்குது.
இல்லை, அர்ச்சக பண்றோம் இல்லையா கோயில் கருவறைக்குள்ள, இந்த அரசாணை வச்சிருக்கேன்னா கருவறைக்குள்ளும் தமிழில் வழிபாடு நடத்தணும், தமிழிலும் வழிபாடு நடத்தப்படும் எழுதி போட்டாங்க.
ஆ ஆ
அப்புறம் தமிழில் வழிபாடு நடத்தப்படும் தொலைபேசி எல்லாம் கொடுத்தாங்க. ஆனால் எங்கேயுமே நடைமுறை இல்லை. ஆகையினால உங்க அரசாணையும் சரி, தமிழில் அர்ச்சனை மொழி அரசாணையே முழுமையாக நடைமுறைப்படுத்தவில்லை என்பதுதான் நாங்கள் நீதிமன்றத்தை நாடணும். உங்க அரசாணை என்ன வச்சிருக்கோம் இந்த பாருங்க.
அப்போ எதுக்கு அரசாணை வெளியிடணும்?
அதாவது அனைத்து சாதியினர் அர்ச்சராமா தமிழ்நாடு அரசு கோவில் கருவறையில் தமிழ் மந்திரம் ஓதி அர்ச்சனை செய்வதற்கு இந்து அறநிலைத்துறையின் சுற்றறிக்கை எண் 73 844 1994, அரசாணை எண் 520 1990 அரசாணை இருக்கு. அதை ஏன் நடைமுறைப்படுத்தலை? இப்ப தமிழ் ஆட்சி மொழி சட்டம் இருக்கு. தமிழ் ஆட்சி மொழி சட்டத்தில் இது 8 ஆண்டுகளுக்கு 2008ஆம் ஆண்டு தமிழ் ஆட்சி மொழி, பயிற்சி மொழி, தமிழ் வளர்ச்சி குறித்து தமிழ்நாட்டு அரசுக்கான அறிக்கை. இந்த அறிக்கை என்னன்னா ஆயிரக்கணக்கான தமிழ் அறிஞர்கள் கருத்தை கேட்டு உருவாக்கி கொங்கு தமிழ் அறக்கட்டளை சார்பில் மாண்பு முதலமைச்சர் கலைஞர்கிட்ட கொடுத்தோம் 2008ஆம் ஆண்டு. அது வரைக்கும் ஆட்சி மொழி சட்டப்படி ஒரு புத்தகம் அரசு வெளியிட்ட புத்தகம் இருக்கு. எங்கேயுமே வழிபாட்டு மொழி தொடர்பாக எதுலையுமே இல்லை. கல்வி மொழி, கலைமொழி, ஆட்சி மொழி, அதிகார மொழி இருக்கே தவிர வழிபாட்டு மொழி இல்லை. அந்த வழிபாட்டு மொழி சிக்கலை முதல் முதல்ல எழுப்பினான் தான். இந்த இருக்கு பாருங்க, திருக்கோயில்களில் தமிழ் என்கின்ற தலைப்பிலே முதலமைச்சர் கொடுத்தோம்.
ஆமாம்.
97ல தமிழ்நாடுல உள்ள அனைத்து தமிழர் திருக்கோயில்கள், கோயிலை கட்டியவர்கள் தமிழர்கள், சிலையை வடிவமைத்த தமிழர்கள், ஏற்கனவே நம்முடைய ஓதுவார்கள் தான், நம்முடைய பண்டாரங்கள் தான் பூசாரிகளாக இருந்திருக்கிறாங்கன்னு ஒரு பரப்புரை செய்தோம். அன்றைக்கு உயிரோடு இருந்த ராமகோபாலன் அவர்கள் கோவிலின் வழிபாட்டு மொழி எந்த மொழி என்பதை முடிவு செய்கிற அதிகாரம் பக்தர்களுக்கு தான் உண்டு, பழ நெடுமாறன் யாருன்னு கேட்டார். ஐயா நெடுமாறன் தான் இந்த பரப்புரை செஞ்சார். உடனே அந்த அறைகூவல் ஏற்று 10 திருக்கோயில்களை வாக்கெடுப்பு நடத்தினோம். நடை திறந்ததிலிருந்து நடை சாத்துற வரை காலையில நானே பகவதி அம்மன் கோயில் எடுத்தேன். 94 விழுக்காடு பக்தர்கள் தாய்மொழி தமிழ்ல தான் வழிபாடு நடந்து தீர்ப்பளித்தாங்க. அதெல்லாம் வெளியிட்டோம். அப்ப அன்றையிலிருந்து தொடங்குறோம். ஆனா இன்றைய வரைக்கும் நடைமுறை சிக்கல் இருக்கிறதுனால தான் நாங்கள் நீதிமன்ற உதவி வேணா நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு. இப்ப நம்முடைய அமைச்சர்களுக்கு நம்ம சொல்றோம், உடனடியாக முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு சென்று நீதிமன்ற உத்தரவு 100 விழுக்காடு கடைபிடிக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை.
அப்புறம் என்னாச்சு, இந்த விடுமுறையை பொறுத்த வரைக்கும் பள்ளி கல்லூரிகளுக்கு.
அதான் இப்போ அப்ப இங்க வந்த பிறகு எனக்கு அந்த செய்தி கிடைச்சது. அது எவ்வளவு வருத்தத்துக்குரிய செய்தி. பக்கத்துல திருநெல்வேலியில குடமுழுக்கு விழா இல்ல, தேரோட்டம் ஓடுது. தேரோட்டத்திற்கு அரசு விடுமுறை, உள்ளூர் விடுமுறை. அப்ப நம்முடைய மாவட்ட ஆட்சியர் பள்ளி கல்லூரிகளுக்கு மட்டும், பள்ளி கல்லூரி மாணவர்கள் மட்டும் சாமி கும்பிட போறாங்களா? அப்ப பொதுமக்கள் போக வேண்டாமா? அரசு ஊழியர்கள் போக வேண்டாமா? ஆலை ஊழியர்கள் போக வேண்டாமா? உடனடியாக மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நாளைக்கு உத்தரவு பிறப்பித்து நம்முடைய மாவட்ட தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் உள்ளூர் விடுமுறை அனைத்து துறைகளுக்கும் என்று அறிவிக்க வேண்டும். இந்த கலைகளையும் நம்முடைய நாதஸ்வரம், காரக்குறிச்சி அருணாசலனாரை விட பெரிய நாதஸ்வரர் உண்டா? ஒரு காலத்தில் உங்களுக்கெல்லாம் தெரியுமா என்னன்னு தெரியல, டெல்லி ஜனாதிபதி மாளிகையில் ஒரு நிகழ்ச்சிக்காக காரக்குறிச்சி அருணாசலம் போகும்போது மரபுகளை மீறி ராதாகிருஷ்ணன் குடியரசுத் தலைவர் அவர் இருக்கையிலிருந்து எழுந்து வந்து இவருடைய மகிழுந்து கதவை திறந்து விட்டு வரவேற்றவர். அப்படி இருக்கும்போது இப்ப எதற்கு இந்த யானை விரட்டுற மேளம்? நமக்கு கேரள சண்டை மேளம் என்பது யானை விரட்டுற மேளம்.
அதில் வந்து இப்போ அடித்தா சாமி வருமா? மாரியம்மா வருவாங்களா? சுடலாண்டி வர முடியுமா அதில்?
வராது வராது.
அதனால தமிழர் திருக்கோயில் நீங்கள் சொன்ன அரசாணை எனக்கு தெரியல. அப்படி அந்த அரசாணை இருந்தால் அந்த அரசாணை முழுமையாக கடைபிடிக்க வேண்டும். அரசாணைகளை கடைபிடிக்கணும் தான் சொல்லி இப்போ நாங்கள் போராடி இப்போ உங்களுக்கெல்லாம் தெரியும் நம்ம தூத்துக்குடின்னு எப்படி எழுதி வச்சிருந்தாங்க. நம்ம பேருந்து நிலையத்துக்கு வட பக்கம் நான் போராடி மாநகர இப்போ மேயர்க்கே ஒரு நாள் சண்டை போட்டு அதுக்கப்புறம் இப்போ நம்ம தூத்துக்குடின்னு தமிழ் எழுதியிருக்காங்க. இதே மாதிரி திருநெல்வேலி நிறைய வேலை செஞ்சுட்டு இருக்கோம். தமிழ்நாடு ஆட்சி மொழி சட்டப்படி உள்ள அரசாணைகளை நடைமுறைப்படுத்துங்க. வீதிகளில் பொதுமக்கள் பார்வைக்கு வரக்கூடிய எல்லா அறிவிப்பு பலகைகளும் அது தனியாராக இருந்தாலும் சரிதான், அரசா இருந்தாலும் எல்லாம் தமிழ்ல அரசாணைப்படி வைங்க. 12 அங்குலம் உயரத்தில் தமிழ்ல இருக்கட்டும், 8 அங்குலத்தில் ஆங்கிலத்தில் இருக்கட்டும், 4 அங்குலத்தில் நீங்க உங்க விருப்பப்பட்ட மொழியை வைத்துக் கொள்ளுங்க. அரசாணை தான் வழிவகுக்குதே, அதை செய்யுங்கன்னு தான் சொல்றோம். அதே போல தான் இந்த வழிபாட்டு முறையிலும் ஏற்கனவே அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற அரசாணைப்படி தமிழில் வழிபாடு எல்லா இடத்துலையும். கோபுர கலசத்துல புனித நீர் தெளிக்கும் போதும் தமிழ் மந்திரம், கருவறைக்குள்ளும் தமிழ் மந்திரம், அப்புறம் அந்த அந்த ஓமகுண்டம் யாகசாலை அதுலையும் தமிழ் மந்திரம். இது நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை.
என்பதற்கு நம்முடைய தூத்துக்குடி மாவட்ட அமைச்சர்களான மதிப்பிற்குரிய மாண்புமிகு அண்ணாச்சி அனிதா ராதாகிருஷ்ணன், மாண்புமிகு அன்பு தங்கை கீதா ஜீவன், அதே போல தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினர் மாண்புமிகு கனிமொழி அவர்களும் இதில் கவனம் செலுத்தி தேவையானால் மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கவனத்திற்கு கொண்டு சென்று மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் அறிவுரைப்படி முழுமையாக நடைபெற வேண்டும். அதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களும் நாடாளுமன்ற உறுப்பினரும் கவனம் செலுத்தி இந்த உயர்நீதிமன்ற உத்தரவை, அறிவுரையை, கருத்துரையை முழுமையாக கடைபிடிக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வலியுறுத்தி வந்திருக்கிறோம். இன்று குடமுழுக்கு விழா மிகப்பெரிய அளவிலே லட்சக்கணக்கான முருக பக்த தமிழர்கள் அங்கே கூடுகிற நிகழ்வுகள் தொடங்கி நடைபெற்று வருகின்றன. நம்முடைய கோரிக்கையும் உலக முதன்மொழி, உயர்தனி செம்மொழி, நம்முடைய அன்னை தமிழ்மொழி, நம்முடைய தமிழ்க்கடவுள் திருமுருகன் திருக்கோவிலின் கோபுர கலசங்களிலே புனித நீர் தெளிக்கின்ற பொழுது தமிழ் மந்திரம் ஓதப்படுகிறதா? கருவறைக்குள் தமிழ் முழக்கம் நம்முடைய செவிகளில் கேட்கிறதா? யாக சாலைகளில் தமிழ் மந்திரங்கள் ஒலிக்கிறதா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அதற்கிடையே இந்த செய்திகளை உங்களிடையே பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.